ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ஒடிசாவிலிருந்து மினி வேன் மூலமாக kallakurichi மாவட்டத்திற்கு கடத்தி வரப்பட்ட இருபத்தோரு கிலோ கஞ்சாவை போலீசார் கைப்பற்றினர். கடத்தல் குறித்த ரகசிய தகவலில் தியாகதுருகம் அருகே போலீசார் வாகன தணிக்கை நடத்தி குறிப்பிட்ட மினி வேனை மடக்கி பிடித்தனர். இதனையடுத்து வாகனத்திலிருந்த பதினேழு வயது சிறுவன் உள்பட மூன்று பேரை கைது செய்து விசாரித்து வருகிறார்கள்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.